Surya விட ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகை தான் இப்ப அடுத்த படத்துக்கு கமிட் ஆயிருக்காங்களாமா. இந்த ஒரு செய்தி கேள்விப்பட்டதுனே ரசிகர்கள் எல்லாம் செம்ம ஹாப்பி மோட்ல இருக்காங்க. யார் அந்த நடிகைன்னு சொன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Surya தற்போது கங்குவா திரைப்படத்துல நடிச்சுட்டு முடிச்சிட்டாரு. சிறுத்தை சிவா இயக்கியுள்ள இந்த படம் இறுதிக்கட்ட பணிகளை நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகள்லாம் இப்ப கசிய ஆரம்பிச்சிருக்கு. என்னைக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற தேதி தான் இன்னைய வரைக்கும் அபிஷியலா சொல்லாம இருக்காங்க. இந்த படத்துல Suryaவுக்கு ஜோடியா பாலிவுட் கதாநாயகியான திஷா பட்னி அவங்க தான் நடிச்சிட்டு இருக்கதா சில செய்திகளும் வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேர் காம்போவுமே கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் இவங்க ரெண்டு பேரும் காம்போல நடிக்கிறாங்க. கங்குவா திரைப்படத்தை தொடர்ந்து Surya கமிட் ஆயிருக்க படம் என்னன்னா Surya நாற்பத்தி நாலு. இந்த படத்துல வந்து கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் தான் இயக்கிக்கிட்டு இருக்காராமா. முக்கியமா சொல்லணும்னா கேங்ஸ்டர் கதைக்களப்போட இந்த கதையை எடுக்க போறாங்களா. கண்டிப்பா இது வேற லெவலா இருக்குங்கிற மாதிரி தான் ரசிகர்களுக்கு மத்தியில எதிர்பார்ப்பு இருக்கு. சமீபத்துல தான் இந்த படத்துக்கான ஒரு அபிஷியலான ஒரு அப்டேட் ஒண்ணு வெளியாயிருக்கு. இந்த நிலையில Surya நாற்பத்தி நாலு திரைப்படத்துல கதாநாயகியை குறித்து சில தகவல்கள் இப்போ ரீசெண்டா வெளியாயிருக்கு. யார் அவங்கன்னு பார்த்தா பிரபலமான ஒரு சென்சேஷனல் நடிகை தான். யாரு நீங்களே கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பூஜா ஹெக்டே தான் கமிட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஆல்ரெடி தமிழ் இண்டஸ்ட்ரியில கால் எடுத்து வச்ச ஒரு பர்சன் தான். ரெண்டு படங்கள் கிட்ட நடிச்சிருந்திருக்காங்க. ஆனா இத பத்தி அபிஷியலா இன்னும் அப்டேட் வரல. சோ கூடிய சீக்கிரம் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. தமிழ்ல முகமூடியில நடிச்சிருப்பாங்க, அப்புறம் பீஸ்ட்ல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தாவும் நடிச்சாங்கன்னா கண்டிப்பா தமிழ்ல மூணாவது படமா இருக்கும். Suryaவுக்கும் இவங்களுக்கும் காம்போ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. சோ உங்களுக்கு அது எப்படி தெரியுது அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.